Hello everyone, welcome to Nila Kutty Channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ரேண்டம் vlog video தான் பார்க்க போகிறேங்க. வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ சாயங்காலம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். பாப்பா ரெண்டு பேரும் ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. ஸ்கூலுக்கு போகும் பொழுதே மழை வந்துருமோ என்னமோ நினச்சிட்டே இருந்தேன். வீட்டுக்குள்ளே வரும் பொழுதே மழை வந்து நல்லா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நல்லா ஒரு அரை மணி நேரம் போல் பேஞ்சு முடிச்சுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மழை நின்றுச்சு. டியூஷன் போகலான்னு கிளம்பிட்டோம். ரெயின் கோட் வேறு அக்காவுக்கும் தங்கச்சிக்கும் வாங்கிட்டு வந்தேன் இல்லைங்களா, அது வேறு மழை வந்துருங்கிறதுக்காக எடுத்து போட்டுட்டாங்க. எனக்கு வேண்டாண்டின்னு சொன்னேன், எனக்கும் எடுத்து போட்டு விட்டுட்டாங்க. மூணு பேருமே கிளம்பிட்டோம். டியூஷன் கொண்டுட்டு போய் விடும் பொழுதே சன்சி சொல்லிகிட்டே இருந்தா, அம்மா நைட்டு சாப்பிட்றதுக்கு ஏதாவது காரசாரமாக செஞ்சு வைக்கிறீங்களா, மழை வேற பெய்யுது அப்படின்னு கேட்டிருந்தா. சரி ஓகே, அவளும் வேற கேட்குறாளே அப்படிங்கிறதுக்காக டியூஷன்லேருந்து வரும் பொழுதே வாத்து வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு வந்துட்டேன். வாத்துக்கறியெல்லாம் நீங்கள் சாப்பிடுவீங்களா அப்படின்னு ஒரு சிலர் வந்து கேட்குறீங்க. சாப்பிடுவாங்க. எங்கள் ஊர் பக்கம்லாம் வாத்துக்கறி வந்து ஆறெல்லாம் கிட்ட இருக்கிறங்காட்டி வாத்துக்கறி நிறைய கிடைக்கும். அப்படியே ஃப்ரெஷ்ஷான வாத்து வந்து பிடிச்சி க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. சிக்கன் மட்டன் எல்லாம் எப்படி சாப்பிடுவோம் அதே போல் தான் வாத்துமே எங்கள் ஊரில் சாப்பிடுவோம். சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. சிக்கன் குழம்பு எப்படி வைப்போம் அதே மாதிரி தான் வாத்தும் வைக்கணும். ஆனால் நாட்டுக்கோழி குழம்பு வைக்கிற மாதிரி வைக்கணும். ஏன்னா வாத்து வந்து பார்த்திங்கன்னா வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். நல்லா குக்கரில் போட்டு ஒரு ஏழு எட்டு விசில் வந்து விட்டு எடுத்துட்டோம்னா நல்லா வெந்து வந்துடும். கறி வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு எலும்பெலும்பாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனாலும் டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சளியெல்லாம் பிடிச்சிருந்தாலும் அந்த இரும்பல் ரொக்கு ரொக்குன்னு இரும்பிகிட்டு இருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வாத்து சாப்பிடும் பொழுது ரொம்ப நல்லாயிருக்கும். வாத்து கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அப்படியே ஃபைனலாக மல்லி இலை தூவி இறக்கிட்டேன். வாத்து கிரேவி சாப்பாட்டோடு சாப்பிட்றத விட இட்லியோடு சாப்பிட்டா அல்டிமேட்டாக இருக்குங்க. இப்போ இட்லிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குடல் கறி வந்து செய்வாங்க இல்லைங்களா, அதே போல் டைப்பு தான். இட்லிக்கு குடல் கறி எந்த அளவுக்கு சூப்பர் காம்பினேஷனாக இருக்குமோ அதே போல் வாத்துக்கறியும் வந்து பார்த்திங்கன்னா இட்லிக்கு செம்ம காம்பினேஷனாக இருக்கும். இட்லி தான் ஃபஸ்ட்டு வாத்துக்கறிக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தோசை சாப்பாடு இது கூடயும் வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். குட்டீஸும் டியூஷன்லேருந்து வந்துட்டாங்க. எல்லாருமே சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டோம். வாத்துக்கறி கொஞ்சம் அதிகமாகவே போயிடுச்சு. இப்போ சிக்கனெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோழியே பிடிச்சாங்கனாலும் நம்ம கால் கிலோ அரை கிலோ எவ்வளோ வேணுமோ வெட்டிக்கிட்டு வரலாம் இல்லைங்களா. அது போல் வாத்துக்கு வந்து கிடையாது. ஒரு வாத்து வாங்கினோம்னா ஃபுல் வாத்தும் நம்ம தான் வாங்கிக்கணும். அது முக்கால் கிலோவும் இருக்கும், ஒரு கிலோவும் இருக்கும், ஒன்றரை கிலோவும் இருக்கும். நம்ம சைஸ் வாரியாக சொன்னோம்னா அதுக்கேற்ற மாதிரி பிடிச்சி கொடுப்பாங்க. நாங்கள் வாங்கின வாத்து ஒரு ஒன்றே கால் கிலோ கிட்ட இருந்தது. நைட்டு சாப்பிட்டு காலையிலத்தைக்கும் அதை வந்து வச்சுட்டோம். காலையில் வாத்து கிரேவி இருக்குது அப்படிங்காட்டி ஒரு சிம்பிளான கரண்டி ரசம் வந்து வச்சுட்டோம். இது எங்கள் ஊர் ஸ்டைலில் வைக்கிற ரசம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும்.
ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஒரு குண்டால ஊற்றி வச்சு தக்காளியை இது போல் ரெண்டாக கட் பண்ணி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வேக விட்டுருங்க. அந்த தக்காளியோட பச்சை வாசனை போகட்டும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா புளியை வந்து கரைச்சி அந்த வேஸ்டெல்லாம் எடுத்துட்டு புளி சக்கையெல்லாம் எடுத்துட்டு கரைச்சி வச்சுருக்கேன். அந்த மூணு நிமிஷம் வேக வச்சேன் பார்த்தீங்களா, அந்த தக்காளியை இது கூடயே சேர்த்து அந்த தக்காளியோட மேல் தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த ரசத்துக்கு எங்கள் ஊரில் கரண்டி ரசம்னு சொல்லுவாங்க. பச்சை புளி ரசம் வந்து எந்த அளவுக்கு சிம்பிளாக டேஸ்ட் வந்து நல்லா இருக்குமோ அதே போல் இந்த ரசமும் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். தக்காளியும் புளியும் கரைச்சி வச்சிடலாம். இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பாத்திரத்தை வடைச்சட்டி வந்து அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறைய போட்டுக்கலாம். அப்படியே சாப்பிடும் பொழுது அந்த ரசத்தில் சின்ன வெங்காயம் வந்ததுன்னா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காரத்துக்கு தேவையான அளவுக்கு வரமிளகா, இது மட்டும் போட்டு நல்லா தாளித்து எடுத்துக்கலாம். இது ஏன் கரண்டி ரசம்னு சொல்கிறாங்கன்னா, அந்த வானா கரண்டி இருக்கும் இல்லைங்களா, அப்போல்லாம் விறகடுப்பில் சமைக்கும் பொழுது அந்த கரண்டி வச்சு ஜஸ்ட்டு தாளித்து அப்படியே எடுத்து இந்த புளிக்கரைசலில் கொட்டி கரைச்சி விட்ருவாங்களாம்மா. ரொம்ப சிம்பிளாக டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதனாலேயே கரண்டி ரசம்னு வச்சதா சொல்லுவாங்க. நான் சின்ன வயசாக இருக்கும் போதெல்லாம் எங்கள் ஆத்தா அம்மா எல்லாம் இந்த ரசம் வச்சு கொடுத்து சாப்பிட்ருக்கேன். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளியும் புளியும் அங்கே வந்து கரைச்சி வச்சிட்றோம். இங்கே கடுகு, சீரகம், சின்ன வெங்காயம், வரமிளகா, கொஞ்சமாக பூண்டு வந்து தட்டி போட்டுடலாம். கருவேப்பிலை இருந்தால் அதுவும் போட்டுக்கலாம். போட்டு இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் இதை வந்து எடுத்து அந்த ரசத்தில் கொட்டி உப்பு போட்டு நல்லா கரைச்சி விட்டுடலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து போட்டுக்குங்க. ஆனால் இந்த அளவுக்கு வதங்கி வரணும். அந்த பூண்டும் வெங்காயமும் கோல்டன் கலரில் வதங்கி வந்ததுக்கப்புறம் கரைச்சி விட்டு ஊற்றி சாப்பிட்டா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு வறுவல் இல்லை முட்டை வறுவல் எல்லாம் இந்த ரசத்துக்கூட வச்சு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. வாத்து கிரேவி இருந்தது, அதனால் இந்த ரசம் வந்து வச்சுட்டு குட்டீஸ்க்கு ரெண்டுக்கும் லெமன் ரைஸ் வேணும்னு கேட்டாங்க மதிய சாப்பாட்டுக்கு. அவங்களுக்கும் லெமன் ரைஸ் செஞ்சு குட்டீஸ் ரெண்டு பேர்த்தையும் ஸ்கூல் தாட்டி விட்டுட்டு நானும் ஈரோடு வந்து வந்துட்டேன். திருப்பதி வந்து பிளான் பண்ணியிருந்தோம். திருப்பதி போகிறதுக்காக கொஞ்சம் சாப்பாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேக் பண்ணி கொண்டு போகணும். அதுக்கான திங்ஸ் எல்லாம் வாங்கணும். அது மட்டும் இல்லாமல் என்னோடய பட்ஜெட்டில் துண்டு விழுகிற மாதிரி ஒரு விஷயமும் நேற்று வந்து நடந்துருச்சு. வாத்தெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் தான் அந்த விஷயம் நடந்தது. அது என்னன்னு சொல்கிறேனுங்க. அதுவும் வாங்கணும் அந்த பொருளும். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு வந்து வந்தேன். இங்கே ஈரோட்டில் மணிக்கூண்டு பஸ் ஸ்டாப்பில் கொங்காளம்மன் கோயில் வீதி இருக்குது பார்த்தீங்களா, பூண்டு கடையெல்லாம் இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற மகேஷ் பேக்கேஜிங்கில் நம்மளோட டைல்ஸ் கிளீனர் வந்து வச்சுருக்கோம். இங்கே ஈரோட்டுக்காரங்க ஈரோட்டுக்கு நியரஸ்ட்டில் இருந்தால் நீங்கள் இங்கே வந்து வாங்கிக்கலாம். கொரியர் அமௌண்ட் இல்லாதையே நீங்கள் வந்து டைல்ஸ் கிளீனர் வந்து வாங்கிக்கலாம். அந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங்க்கு தேவையான எல்லா பொருளுமே இருக்குது. திருப்பதி கொண்டு போகிறதுக்கு சப்பாத்தி, புளி சாப்பாடு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி தொக்கு எல்லாமே கொண்டு வரதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கணும். அதுவுமே இங்கேயே வாங்கிட்டோம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். ஹோல்சேல் விலைக்கே கிடைக்கும்.
ஹோல்சேல் விலைக்கு நீங்கள் ரீட்டெயிலில் கொஞ்சமாக பொருள் வேணும்னா கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிக்கலாம். நானும் திருப்பதி போகிறதுக்கு சாப்பாடெல்லாம் பேக் பண்ணுறதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டேன். வாங்கிட்டு திருப்பதி போட்டு போகிறதுக்கு ஒரு ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா எடுத்திருந்தேன். அந்த ட்ரெஸ்ஸு டூ பீஸ் செட்டு, ஒரு டாப்பும் பேண்ட்டும் மட்டும் இருக்கிற மாதிரி, ஷால் வந்து கிடையாது. சரி அப்படியே கடைக்கு போய் ஈரோடு வந்ததே வந்துட்டோம், ஒரு ஷால் வந்து வாங்கிடலாம் அப்படிங்கிறதுக்காக கடைக்கு வந்தேன். டாப் மட்டும் எடுத்துட்டோம், பேண்ட்டு ஷாலு ஒன்றா எடுக்கிறனா கூட சீக்கிரம் கிடச்சிரும். பேண்ட் இருக்குது, டாப் இருக்குது, ஷால் மட்டும் எடுக்கணுன்னா தான் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை துணியை வச்சு வச்சு பார்த்தாலும் என்னமோ ஷால் வந்து செட் ஆகாத மாதிரியே ஃபீல் ஆகும். என்னோடய ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த தான் மெரூன் கலராட்டம் இருக்குது, டார்க் மெரூன் வித்து ஒயிட்டு. ஆனால் இந்த ஷால் தான் எடுத்து கொடுத்தாங்க கடையில், இந்த மெரூன் வித் ஒயிட் ஷாலு. அது ரொம்ப எக்ஸாக்டாக மேட்ச் ஆன மாதிரி இருந்தது, எல்லாமே யூனிஃபார்ம் மாதிரியும் ஃபீல் ஆச்சு. அதனால் அது வேண்டான்ட்டு அப்புறம் இந்த ஒயிட் ஷால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எம்ப்ராய்டரி ஒர்க்கெல்லாம் போட்டு நல்லா இருந்தது. சரி அதனால் இந்த ஒயிட் ஷாலே அதுக்கு வந்து பேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு எடுத்துட்டேன். கடைசியில் கிடைக்கல, ரெண்டு மூணு கடை ஏறி இறங்குறதுக்கு டைமும் இல்லை. சரி அதனால் ஏதோ இருக்கிறத எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு இது வந்து ஓரளவுக்கு மேட்ச் ஆச்சு, அதனால் இது வந்து எடுத்தாச்சு. இப்போ வாங்க, ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னு சொன்னேன்ல, என்ன சம்பவம்னு அப்படியே சொல்கிறேன். ஹஸ்பண்டோட ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு சார்ஜ் போட்டு விட்டுருந்தோம். டொங்கின்னு ஏதோ சவுண்டு வந்துச்சு. என்னடா சவுண்டு வருதுன்னு தெரியலையே அப்படின்ட்டு போய் பார்த்தா என்னமோ ஒரு கோடு கோடாக கோடு கோடாக ஒரு ரெண்டு மூணு கோடு கிட்ட வந்துச்சுங்க ஃபோனில். சரி என்னடா இப்படி கோடு வருதே, டிஸ்பிளே போக போகுதோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து போய் அந்த ஃபோனை பார்த்தோம்னா பாதி டிஸ்பிளே போன மாதிரி இருந்தது. சரி எப்படியோ முடிஞ்சிருச்சாட்டிருக்குது பார்ப்போம்னு வச்சுருந்தேன். காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் டிஸ்பிளேவும் போயிடுச்சு, ஒரு கால் கூட பண்ண முடியாது அந்த அளவுக்கு ஃபோன் வந்து போயிடுச்சு. எங்கிருந்தா நமக்குன்னு செலவு இப்படி வருதோ தெரியலையே அப்படின்ட்டு அவருக்கு பார்த்தீங்கன்னா ஃபோன் இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது, ஆஃபீஸ் ஃபோன் எல்லாமே இந்த ஃபோன் தான். சரி அதனால் புதுசாக ஃபோனும் வந்து வாங்கிட்டு வந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக ஃபோனை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வாங்கிட்டு வந்துட்டேன். கடையில் இருந்த பையனும் என்ன அங்கே பாருங்கள் டிஸ்பிளே கொஞ்சம் கூட தெரியல, ஃபோன் இப்போ வந்து ஆனில் தான் இருக்குது, ஆனால் எதுவுமே தெரியல, ஃபுல்லாக போயிடுச்சு. கடையில் இருந்த பையனும் என்ன சொன்னா அப்படின்னா, அக்கா இது வந்து வாங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சு போல், பேட்ரி வந்து உப்பி வந்துருச்சு, இப்படியே உப்பி வந்துச்சுன்னா கடைசியில் ஒரு நாளைக்கு ஃபோன் வெடிச்சிருங்க்கா, பேட்ரி இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னாவே ஃபோன் நார்மலாக இருக்கணும், கொஞ்சம் உப்புன மாதிரியெல்லாம் இருந்ததுன்னா நீங்கள் தயவு செஞ்சு பேட்ரி இல்லைன்னா ஃபோன் வந்து மாற்றிடுங்க அப்படின்னு சொன்னா. அப்படி பேட்ரி மாற்றுறத விட ஃபோனே மாற்றிக்கிட்டால் பரவாயில்ல தான் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளேவும் போயிடுச்சா, அதனால் ஃபோன் வாங்கிடலான்ட்டு வந்துட்டேன். கடைக்கு வர்ற வரைக்கும் என்ன ஃபோன் வாங்க போகிறோங்கிற எந்த ஐடியாவும் இல்லை. ஈரோட்டில் ஜிஹெச்சுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த தி சென்னை மொபைல்ஸ் இருக்குது இல்லைங்களா, அங்கே தான் வந்து வந்தோம். லாஸ்ட் டைம் இங்கே வந்து தான் பார்த்திங்கன்னா லோகோ சிஸ்க்கு ஃபோன் வந்து வாங்கினோம். சரி அதனால் இதே கடைக்கு வரலாம் அப்படிங்கிறதுக்காக இங்கேயே வந்தாச்சு. நிறையா டைப்பான ஃபோன் இருந்ததுங்க, எந்த ஃபோன் வாங்குறேன்னே ஒரு நிமிஷம் எனக்கு புரியவே இல்லை. கடைசியில் விவோவில் வந்து மாடல் எனக்கு பேர் தெரியலை, பதினெட்டு ஐநூறு என்னமோ வந்துச்சு, அந்த ஃபோன் தான் வந்து வாங்கினேன். அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூசேஜ் எல்லாம் கிடையாது ஃபோனு, நார்மலாக ஆஃபீஸ் ஒர்க்கு பார்க்குறதுக்கும் ப்ளஸ் வந்து ஃபோன் பேசுகிறது அந்த அந்த இது மட்டும்தான், அதிக யூசேஜ் கிடையாது அவருக்கு. சரி அதனால் இந்த ஃபோனே போதும் அப்படின்ட்டு ஒரு புது ஃபோன் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வாங்கியாச்சு.
நம்ம எடுக்கிறது ஒரு ஃபோன் தான், இருந்தாலும் ஒரு பத்து ஃபோனை செக் பண்ணி பார்த்து வாங்கினா தானே நல்லாயிருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு ஃபோன் கிட்ட செக் பண்ணி பார்த்து கடைசியில் ஒரு ஃபோன் வாங்கியாச்சு. டெம்பர் கிளாஸும் பேக் கவரும் அவங்களே வந்து போட்டு கொடுக்குறேன்னு சொன்னாங்க. ஃப்ரீயாக, காம்ப்ளிமெண்ட்ரியாக காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுக்குறாங்களோ இல்லை நம்ம காசில் கொடுக்குறாங்களோ அது அடுத்த விஷயம். எப்படியோ ஓரளவுக்கு ஒரு ஃபோனை வாங்கிட்டு நாங்களும் கிளம்பி வந்தாச்சு. எங்கள் அம்மாயி ஊரில் வேறு இன்றைக்கி பொங்கலுங்க. நாங்களும் திருப்பதி போகிறேன், இனி தான் போய் வீடெல்லாம் வலிக்கணும், பெட்ஷீட் தலைவாணியெல்லாம் துவைச்சி போடணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங்க்கு தேவையானதெல்லாம் எடுத்து வைக்கணும், அங்கே போய் போடுறது ட்ரெஸ்ஸு, அப்புறம் சாப்பாடெல்லாம் கிளறணும். நான் அப்படியே போகிறேன், பொங்கலுக்கு வரலைன்னு சொன்னேன். அதெல்லாம் முடியாது, நீ வந்தே தான் ஆகணும்னு என் தம்பி தங்கச்சிகள்லாம் எனக்கு முன்னாடியே வந்துட்டாங்க. எல்லோரும் வரணும்னு சொன்னாங்கங்கிறதுக்காக நானும் ஈரோட்டிலேருந்து அப்படியே இங்கே வந்துட்டேன் ஸ்ட்ரைட்டாக. அப்புறம் என் பாப்பா ரெண்டு பேர்த்தையும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல்லேருந்து என்னோடய சித்தி பையன் வந்து போய் கூட்டிக்கிட்டு வந்துட்டான். பாப்பா ரெண்டு பேரும் ஸ்கூல் முடிஞ்சு டியூஷன் எல்லாம் எங்கேயுமே போகலை, போய் கூட்டிக்கிட்டு வந்தாச்சு. இந்த வீடியோ ஆல்ரெடி ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. அப்படியே ஒரு கேங்காக எல்லோரும் ஒன்று சேர்ந்துட்டேங்க, ஒரு பதினஞ்சு இருபது பேர். அம்மாய் வீடு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வீடு தான். நாங்கள் அத்தனை பேரும் அங்கே போனோம்னா வீட்டில் இடமே பத்தாது. இடமே இல்லைனாலும் சரி, ஒருத்தர் மேலே ஒருத்தர் உக்காந்துருந்தோம்னா அவங்க மடியில் ஒருத்தர் உக்காந்துக்கிறது, அவங்க மேலே ஒருத்தர் படுத்துக்கிறது அப்படிங்கிற மாதிரியே தான் கிடப்போம். எல்லாரும் ஒரே இடத்துல நல்லா ஜாலியாக சூப்பராக இருக்கும். நான் ஈரோடெல்லாம் சுற்றிட்டு வரும்பொழுதே கறி எல்லாமே சமைச்சு வச்சுட்டாங்க. மட்டன், சிக்கன், தண்ணி குழம்பு, வறுவல், பிரியாணி அப்படின்ட்டு எல்லாமே சமைச்சு வச்சுட்டாங்க. குட்டீஸ்கெல்லாம் ஸ்கூல்லேருந்து வந்ததையும் பசிக்குதுன்னு சொல்லுவாங்கன்ட்டு அதனால் எல்லாருமே சாப்பிட்டு இங்கே ஊத்துக்குளி மாரியம்மன் தேர் செம்மையாக இருக்குங்க. தேர் கடையெல்லாம் ஒரு ஐம்பது கடைக்கு மேலே வரும். மொடக்குறிச்சி மாரியம்மன் தேருக்கு எந்த அளவுக்கு கூட்டம் வருமோ அதே போல் ஊத்துக்குளி மாரியம்மன் கோயிலுக்குமே வந்து பார்த்திங்கன்னா கூட்டமும் வரும், தேர்க்கடையும் சூப்பராக இருக்கும். அதனால் எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு குரூப்பாக ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே கோயிலுக்கு வந்தாச்சு. இதுதான் ஊத்துக்குளி நஞ்சை ஊத்துக்குளி மாரியம்மன் கோயில். யாராவது பார்க்கலின்னா பார்த்து சாமி கும்பிட்டுக்கோங்க. அங்கே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் ரெண்டு மூணு பேர்த்த பார்த்தோம். இவங்க வந்து வீடியோவில் காமிங்கன்னு சொன்னாங்களா, சரின்ட்டு அப்படியே அவங்களே வீடியோ எடுத்தாச்சு. கோயிலுக்கு போனது, ஈரோடு போனது, சுற்றுனது, சாப்பிட்டது எல்லாமே ஓகே, சந்தோஷம்தான். அதுலையெல்லாம் நான் எந்த குறையும் சொல்ல. நான் சொல்ல வர்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேலே ஏறி ஆடுறாங்க பார்த்தீங்களா, இதில் என்னை ஏற்றி விட்டுட்டானுங்க பசங்க. டேய் என் உடம்பு பித்த உடம்பு, இதெல்லாம் நான் தாங்க மாட்டேன், இந்த தூரியெல்லாம் ஆடுனா எனக்கு வாந்தி வந்துடுடா, தலை சுத்துண்டான்னு சொன்னேன். ஆஹ, ஐயோ வீரனுக்கு வெற்றியும் தோல்வியும் சகஜம், உன்னால் இது கூட செய்ய முடியாதா, வா அப்படி இப்படின்னு சொல்லி என்னை குரலி வித்தையெல்லாம் காட்டி ஏற்றி விட்டுட்டாங்க. பத்து நிமிஷம் இவன் போட்ட ஆட்ட ஆட்டுன்னு ஆட்டிட்டான். ஐயோ சாமி, தலையெல்லாம் சுத்த ஆரம்பிச்சிருச்சு. பா ஆரம்பத்தில் நல்லா தான் உட்காந்துருந்தேன். அதுக்கப்புறம் சன்சியும் என் தம்பி பொண்டாட்டியும் கட்டி பிடிச்சிக்கிட்டு தலை அப்படியே பார்த்தீங்கன்னா கிரு கிருன்னு சுத்த ஆரம்பிச்சிருச்சு.
இதே ஊத்துக்குளி தேரில் நான் காலேஜ் படித்த டைமிங்ல எல்லாம் நல்லா சுற்றி இருக்கணுங்க. ஜாலியாக சுற்றி இருக்கிறேன். ரெண்டு மூணு தூரி கூட ஏறி ஆடி இருக்கிறேன். அந்த ராட்டன் தூரி ஆடுறது, அப்புறம் அந்த போட்டு, அந்த மாதிரியெல்லாம் ரெண்டு மூணு கூட வந்து ஏறி ஆடி இருக்கோம். எதுவுமே எந்த பிரச்சனையுமே பண்ணினதில்லை. தலை சுற்றுறதோ வாந்தி அதெல்லாம் எதுவுமே வந்ததில்லை. ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்களா அப்படி இல்லைங்க. அப்புறம் தான் எனக்கே தோண ஆரம்பிச்சிருச்சு, வயசாயிடுச்சாட்டிருக்குது கௌரி உனக்கு, இனி இதெல்லாம் ஆடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. கீழேருந்து பார்க்குறதுக்கு ஆசையாக தான் இருக்குது. ஆனால் மேலே ஏறுனதுக்கப்புறம் ஐயோ நான் கத்துன கற்று அந்த சாமிக்கு தான் காது கேட்டிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த மாரியம்மனே எந்திரிச்சு வந்திருக்குன்னு நினைக்கிறேனுங்க. அந்த கற்று கத்திட்டேன், தலையெல்லாம் சரியாக சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. போதும்டா ஒடுங்கடா சாமின்னு விட்டுட்டு நானும் பார்த்தீங்கன்னா ஓடியாந்துட்டேன். இனி என்ன ஆனாலும் சரி, யார் குரலி வித்தை காட்டினாலும் சரி, இந்த மாதிரி இதில் ஏறக்கூடாதுன்னு நானும் முடிவு பண்ணிட்டேன். அப்படியே அம்மாயி வீட்டில் பொங்கல் எல்லாம் முடிச்சுட்டு தேர்க்கடை சுற்றிட்டு தூரியெல்லாம் ஆடிட்டு நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ அடுத்த நாள் சாயந்தரம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அடுத்த நாள் அம்மாயி வீட்டிலிருந்து வந்ததுக்கப்புறம் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வேலை தான். வீடு கூட்டுறது, துடைக்கிறது, துணி துவைச்சி போடுறது, பெட்ஷீட் தலைவாணியெல்லாம் எடுத்து வெயிலில் போடுறது, தலைவாணி உரம் துவைச்சி போடுறதுன்னு சரியான வேலை. ஒரு ஃபுல் டே வேலை செஞ்சு எல்லா வேலையுமே செஞ்சு வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ தான் போய் அக்காவும் தங்கச்சியும் ஸ்கூல்லேருந்து கூட்டிக்கிட்டு வந்தேன். கிளம்புங்கடி திருப்பதி போகிறதுக்கு துணியெல்லாம் எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொன்னேன். கிளம்பாமல் அக்காவும் தங்கச்சியும் டான்ஸு ஆட்டம் பாட்டம் பாடிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். ஒரு பக்கம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டு அப்படியே சமையல் வேலையும் வந்து பார்த்திங்கன்னா முடிச்சாச்சு. நிறைய கடலைப்பருப்பு போட்ட புளி சாப்பாடு, சப்பாத்தி, அப்புறம் தக்காளி தொக்கு. தக்காளி தொக்கு மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக போச்சு. செய்யும் பொழுது நிறையா தக்காளி போட்ட மாதிரி தான் இருந்தது. லாஸ்ட்டில் வரும் பொழுது அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக போச்சு. இன்னுமே ஒருக்கா கொஞ்சம் செய்யணும். சரி இப்போதைக்கு செஞ்சதை எடுத்து வச்சிடலான்னு எடுத்து வச்சாச்சு. ஸ்கூல்லேருந்து வரும்பொழுது பாப்பா ரெண்டு பேரும் அம்மா பஜ்ஜி வேணுங்கம்மான்னு கேட்டாங்க. ஸ்கூலில் கேன்டீன் இருக்குது, எப்போவுமே வாங்க மாட்டோம். பட் எப்பாவது ஒரு முறை குட்டீஸ் வேணும்னு சொன்னாங்கன்னா வாங்குவோம். இன்றைக்கி வேணும்னு சொன்னாங்களா, சரி ஓகே வாங்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு குழம்போட ஊற்றி கொடுத்துட்டாங்க. அப்படியே வாங்கியாந்து தொட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். பஜ்ஜி சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேக்கிங் வேலை வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். புளி சாப்பாடெல்லாம் மதியம் ஒரு ரெண்டு மணிக்கே செஞ்சு வச்சுட்டோம். அதனால் அது வந்து நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பேக் இந்த கா பாக்ஸில் போட்டு பேக் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டாச்சு. இந்த பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் அண்ட் த்ரோ கப்பு தான். சாப்பிட்டு டஸ்ட்பினில் வந்து போட்டுடலாம். நம்ம சில்வரு அதெல்லாம் கொண்டுட்டு போனோம்னா, இல்லை வீட்டில் இருக்கிற பிளாஸ்டிக் கப்பு டப்பர் வேறெல்லாம் கொண்டு போனோம்னா திரும்பி அதை வந்து ரிட்டன் பத்திரமா கொண்டு வந்துட்டு இருக்கணும். இதுன்னா சாப்பிட்டு அப்படியே போட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வெயிட் வந்து குறைஞ்சிக்கும். அதனால் நாங்கள் வந்து இந்த வேலைகளெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். புளி சாப்பாடே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு பாக்ஸில் போட்டாச்சு. அடுத்து சப்பாத்தி, தக்காளி தொக்கு அங்கே ஒரு பேட்ச் செஞ்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது பத்தாதுன்ட்டு மேலே ஒரு பேட்ச் வந்து வதக்கி விட்டுட்டேன். ஹஸ்பண்டோட அத்தையும் தான் வந்து திருப்பதி வர்றாங்க. நாங்கள் எல்லோரும் தான் திருப்பதி வந்து போகிறோம். அவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா தக்காளி தொக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
திருப்பதிக்கு இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லாமே புக் பண்ணிட்டோம். டிக்கெட்டு, ரூமுக்கு, ட்ரெயின் அப்படின்னு எல்லாமே புக் பண்ணிட்டோம். லாஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா புக் பண்ணாமல் போய் கொஞ்சம் சிரமமாக போச்சு. அதனால் இந்த முறை எல்லாமே புக் பண்ணியாச்சு. திருப்பதி போன வீடியோ, அது எப்படி எல்லாமே புக் பண்ணணும், எத்தனை மாதத்துக்கு முன்னாடி பண்ணுறது, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வரக்கூடிய லாங் வீடியோவில் சூப்பராக ஷேர் பண்ணுறேன். திருப்பதி போகிறவங்க யாராவது இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். திருப்பதி போனால் திருப்பம் வரும். அது வந்து என்னோடய வாழ்க்கையில் நான் ப நான் பார்த்தது நூற்றுக்கு இரநூறு பர்சன்ட் கண்டிப்பாக திருப்பம் வந்து வரும். நீங்கள் யாராவது போகலினா கண்டிப்பாக ஒரு முறை போங்க. அங்கே கோயிலுக்கு போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு ஃப்ரீ அன்னதானம் வந்து இருக்கும். பட் இருந்தாலும் ட்ரெயினில் போகும் பொழுது அங்கே ட்ரெயினில் கொண்டு வர சாப்பாடு அந்தளவுக்கு ஏனோ எங்களுக்கு வந்து பிடிக்கல. சரி, அதனால் இங்கிருந்தே செஞ்சு கொண்டு போயிட்டோம்னா குட்டீஸும் நல்லா ஃப்ரீயாக சாப்பிட்டுக்குவாங்க அப்படிங்கிறதுக்காக இங்கிருந்தே வந்து பார்த்திங்கன்னா வேணுங்கிற சாப்பாடு எல்லாமே நாங்களே ரெடி பண்ணி கொண்டு போயிட்டோம். ட்ரெஸ் எல்லாம் ஓரளவுக்கு எடுத்து வச்சுருக்கணுங்க, இன்னும் ஃபுல்லாக எடுத்து வைக்கல. நான் வந்து ஃபஸ்ட் டே போடுறது, செகண்ட் டே போடுறது அப்படிங்கிற மாதிரி எப்போவுமே செக்ரிகேட் பண்ணி வச்சுக்குவேன் ட்ரெஸ் எல்லாம். இன்னும் அந்த பிரிக்கிற வேலையெல்லாம் செய்யணும். இந்த வீடியோ என்னைக்கு எடுத்துக்கிட்டு இருக்கேன்னா சனிக்கிழமை சாயந்தரம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஏழரைக்கு எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயின் வந்து வருது. ஸோ நாங்கள் இப்போவே எல்லாமே எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டா அடுத்த நாள் காலையில் போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லைங்களா? அதனால் பேக்கிங் வேலையெல்லாம் செஞ்சு கட்டவளப்பையில் போட்டு வச்சுக்கிட்டோம். சாப்பாடு எல்லாமே அப்படியே தனியாக எடுத்துக்கலாம், சாப்பாடு குண்டா மட்டும் அப்படிங்கிறதுக்காக அப்படியே போட்டு வச்சாச்சு. திங்ஸ் எல்லாமே பேக் பண்ணிட்டேன். ஃபஸ்ட் நாள் போடுறதுக்கு ஒரு பேக்கு, செகண்ட் நாள் போடுறதுக்கு ஒரு பேக்கு, என்னோடய ஹேண்ட்பேக்கு, அப்புறம் சாப்பாடு பேக்குன்னு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. என்னோடய ஹேண்ட்பேக் எங்கே வாங்கினீங்க நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. இந்த ஹேண்ட்பேக் வந்து ஆன்லைனில் தான் வாங்கினேன். ZOUK something அந்த மாதிரி வரும். அந்த வெப்சைட்டில் வந்து வாங்கினேன். ரேட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகம்தான், ஆயிரத்தி ஐநூறுரூவாயோ என்னமோ. ஆனால் குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது ப்ரொமோஷன் வீடியோலாம் இல்லை, நான் பர்சனலாக வாங்கினது தான். ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா வெயிட்டுமே தாங்கும். காலையில் நாலு மணிக்கு முன்னாடியே எல்லாருமே எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சு படபட படபடன்னு கிளம்பி குளிச்சு ரெடி ஆகிட்டு சொட்டர் எல்லாருமே போட்டுக்கிட்டோம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து ட்ரெயினில் போகும்பொழுதும் குளிரும். இப்போ வந்து குளிர்ற சீசன் தான், திருப்பதி நார்மலாகவே குளிரும். எல்லாருமே சொட்டர் எடுத்தாச்சு. நீ ரயில்வே ஸ்டேஷன் கொண்டுட்டு போய் வண்டியெல்லாம் போட்டுட்டு ட்ரெயின் ஏறி தான் போக போகிறோம். திருப்பதி எப்படி டிக்கெட்ஸ் போடுறது, எப்படி போகிறது வர்றது, போனால் என்ன பெனிஃபிட், ஃபினான்ஷியலாக எப்படி இருக்கும் எல்லாமே அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.